எனதருமை விருச்சிகம் ராசி விருச்சிகம் லக்னம் ஆண் பெண் இருபாலர்களும் மற்றும் அனைவரும் நமது சேனலுக்கு நல்லாதரவு கொடுத்துக் கொண்டிருப்பதற்கு கோடான கோடி நன்றிகள் வணக்கங்கள் இன்றைய பதிவில் நாம் காணவிருப்பது கிரகங்களின் பிறப்பிடமான ராஜகிரகமான முதன்மை கிரகமான உஷ்ணகிரகமான சூரியன் இரண்டாயிரத்து இருபத்து நான்கு மார்ச் மாதம் பதினான்காம் தேதி கும்பம் ராசியிலிருந்து மீனம் ராசிக்கு பெயர்ச்சி ஆகி சுமார் முப்பத்தொன்று நாட்கள் மீனத்தில் பயணிக்கும் காலகட்டங்களில் சூரியன் எழுதிய தலை எழுத்தாக விருச்சிகம் ராசிக்காரர்களாகிய உங்களுக்கு காத்திருக்கும் மகிழ்ச்சிகளாக எந்தெந்த விஷயங்களெல்லாம் அமைகின்றது என்பதை பற்றி ஆழமாக ஆராய்ந்து சற்று சுருக்கமாக பார்க்கலாம் விருச்சகம் ராசிகாரர்களாகிய உங்களுக்கு முதன்மை கிரகமாக கிரகங்களின் பிறப்பிடமாக ராஜகிரகமாக உஷ்ணகிரகமாக இருக்கக்கூடிய சூரியன் உங்களுடைய ராசிக்கு ஐந்தாம் இடமான பஞ்சமஸ்தானத்திற்குள் மிகவும் வலுவாக நுழைந்துள்ளார் சூரியன் சனி மற்றும் சுக்கிரனை விட்டு விலகி வந்திருப்பது கண்டிப்பாக உங்களுக்கு நல்ல பல அதிர்ஷ்ட முன்னேற்ற மாறுதல்களை கொடுக்கக்கூடிய வகையில் சூரிய பெயர்ச்சி காரணமாக மிகச்சிறப்பான முன்னேற்றங்கள் உருவாகக்கூடிய காலகட்டமாக இந்த காலகட்டம் உங்களுக்கு அமைகிறது உங்களுடைய ராசியின் அதிபதியான கிரகங்களுக்கெல்லாம் தளபதியான சேனாதிபதியான பூமிகாரகரான மங்களக்காரரான செவ்வாய்க்கு நட்பு கிரகமாக இருக்கக்கூடிய சூரியன் ராசிக்கு நான்காம் இடமான அர்த்தாஷ்டமஸ்தானத்தில் ஆட்சிபலம் பெற்று சஞ்சரித்துக் கொண்டிருக்கும் சனியை விட்டு விலகி இருக்கிறார் இது கண்டிப்பாக மிகப்பெரிய அளவில் வரவேற்கத்தக்க ஒரு அமைப்பாக கருதப்படுகிறது ஏனெனில் அர்த்தாஷ்டமஸ்தானத்தில் விட பஞ்சமஸ்தானத்திற்குள் நுழைந்திருப்பது பல்வேறு வகைகளில் நன்மைகளை விருச்சகம் ஆகிய உங்களுக்கு ஏற்படுத்திக் கொடுக்கும் என்பதில் சந்தேகமில்லை சூரியனைப் பொறுத்தமட்டில் நவகிரகங்களிலேயே முதன்மையான கிரகமாகவும் உஷ்ண கிரகமாகவும் கருதப்படுகிறார் கிரகங்களின் பிறப்பிடமாக கருதப்படுவது மட்டுமில்லாமல் அனைத்து உயிரினங்களும் உயிர் வாழ்வதற்கு ஆதாரமாக உள்ளவர் தான் அப்படிப்பட்ட சூரியன் தன்னுடைய பகை கிரகமாக கருதக்கூடிய சனியின் ஆட்சி வீட்டில் ஆட்சிபலம் பெற்றிருக்கும்போது சனியுடன் மட்டுமில்லாமல் மற்றொரு பகை கிரகமாக இருக்கக்கூடிய சனியின் நட்பு கிரகமாக இருக்கக்கூடிய சுக்கிரனுடனும் இணைந்திருந்ததைவிட இந்த சனி சுக்கிரன் போன்ற கிரகநிலைகளை விட்டு விலகுவது கண்டிப்பாக எல்லா உயிர்களுக்கும் ஆதாரமான சூரியன் உங்களுக்கு நல்லபல முன்னேற்ற மாறுதல்களை வாழ்க்கையில் ஏற்படுத்துவதற்கான வாய்ப்பாக கருதப்படுகிறது கும்பம் ராசியிலிருந்து இரண்டாயிரத்து இருபத்து நான்கு மார்ச் பதினான்காம் தேதி முதல் மிகவும் வலுவாக தனது நட்பு கிரகமாக இருக்கக்கூடிய குரு பகவானின் ஆட்சி வீடான மீனம் ராசிக்குள் நுழைந்துள்ளார் இது உங்களுக்கு கண்டிப்பாக வரவேற்கத்தக்க ஒரு அமைப்பாக தான் கருதப்படுகிறது இருந்தாலும் இதில் இருக்கக்கூடிய விஷயம் என்னவென்றால் இரண்டு பகை கிரகங்களான சுக்கிரன் சனியை விட்டு விலகக்கூடிய சூரியன் மற்றொரு பகை கிரகமாக இருக்கக்கூடிய ராகுவுடன் இணைந்து சஞ்சரிக்கிறார் மிக வலிமை வாய்ந்த ஆட்சி பலம் பெற்று இருக்கக்கூடிய சனியையும் அவரது நட்பு கிரகமாக இருக்கக்கூடிய சுக்கிரனை விட்டு விலகி ராகுவுடன் சூரியன் இணைவதால் பல்வேறு விஷயங்களில் சிரமங்கள் சிக்கல்கள் குறைவதற்கான வாய்ப்புகள் உண்டு ஏனெனில் மீனம் ராசி சூரியனின் நட்பு கிரகமான குரு பகவானின் ஆட்சி வீடாக அமைகிறது அப்படிப்பட்ட இடத்தில் சூரியன் வலிமை பெற்ற ஒரு அமைப்பில் சஞ்சரிக்கிறார் எனவே ராகுவால் ஏற்படக்கூடிய பல பாதிப்புகளும் விலகுவதற்கான வாய்ப்புகளும் யோகங்களும் கண்டிப்பாக கிடைக்கிறது பலம்பெற்று சஞ்சரிக்கக்கூடிய கிரகங்களின் பிறப்பிடமாக உயிர்கள் வாழ்வதற்கு காரணகர்த்தாவாக இருக்கக்கூடிய சூரியன் உஷ்ணகிரகமாக இருக்கக்கூடிய சூரியன் மிகவலுவாக தனது நட்பு கிரகமாக இருக்கக்கூடிய கிரகங்களிலேயே பெருங்கொண்ட முழுமையான சுபகிரகமாகவும் தோஷமற்ற கிரகமாகவும் இருக்கக்கூடிய குருபகவானின் ஆட்சி வீடான மீனம் ராசியில் பயணித்துக் கொண்டிருப்பதால் இதுவரையில் சந்தித்த பல சிரமங்கள் சிக்கல்கள் பிரச்சினைகள் உங்களுடைய வாழ்வில் பெருமளவில் குறைந்து மறைவதற்கான வாய்ப்புகளும் யோகங்களும் சாத்தியக்கூறுகளும் கண்டிப்பாக கிடைக்கிறது அங்கு நீச்சம் பெற்ற அவரது சமகிரகமாக இருக்கக்கூடிய புத்திகாரகரான வித்தைக்காரகரான வித்தியாகாரகரான புதனுடன் இணைந்து சஞ்சரிக்கிறார் எனவே இந்த காலகட்டம் என்பது சூரியனுடைய பெயர்ச்சி காரணமாக பல்வேறு விதமான அதிர்ஷ்ட முன்னேற்ற மாறுதல்களுக்கு வித்திடுகிறது இது உங்களுக்கு நல்ல பல அதிர்ஷ்ட முன்னேற்றங்களை ஏற்படுத்திக் கொடுக்கிறது ஏனெனில் சூரியன் பொதுவாக மூன்று ஆறு பத்து பதினொன்று ஆகிய இடங்களில் பயணிக்கும்போது அபரிவிதமான வளர்ச்சிகளையும் முன்னேற்றங்களையும் நிறைந்து ஏற்படுத்திக் கொடுப்பார் ஜென்மராசியிலோ அல்லது அஷ்டமத்திலோ அமர்ந்திருக்கும்போது சில சிரமங்கள் அதீதமாக ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது அதிலும் குறிப்பாக அலைச்சல்கள் உடல் நல ஆரோக்கிய தொல்லைகள் போன்றவற்றை சந்திப்பதற்கான வாய்ப்புகள் உண்டு மற்ற இடங்களில் ஓரளவுக்கு நடுநிலையான பலன்களை பெற முடியும் தற்போது சனி சுக்கிரனை விட்டு சூரியன் விலகுவதால் இதுவரையில் சந்தித்து வந்த பல பாதிப்புகள் விலகக்கூடிய ஒரு இனிமையான காலகட்டமாக மாறுகிறது என்பதை தெளிவாகவும் துல்லியமாகவும் சூரியன் உறுதி செய்கிறார் சூரியனின் பார்வையில் சந்திரன் செவ்வாய் குரு போன்ற கிரகநிலைகள் நட்பு கிரகங்களாக கருதப்படுகிறது சுக்கிரன் சனி ராகுகேது போன்ற கிரகநிலைகள் சூரியனுக்கு பகை கிரகங்களாக கருதப்படுகிறது மேலும் சூரியன் தனக்கு அருகாமையில் இருக்கக்கூடிய புதனை சமகிரகமாக பார்க்கிறார் புதனுக்கு சூரியன் அதிநட்பு கிரகமாக கருதப்படுகிறது எனவே நட்பு கிரகத்தின் ஆட்சி வீடான மீனம் ராசிக்கு மாறி இருக்கக்கூடிய சூரியனின் அமைப்பு என்பது கண்டிப்பாக நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய வாய்ப்புகளை நல்ல முறையில் மிகச்சிறப்பாக கிடைப்பதற்கான அதிகாரமும் ஆளுமையும் நிறைந்து பெறுவதற்கான யோகங்களை பல்வேறு வகைகளில் உருவாக்கி கொடுக்கிறார் சூரியன் எனவே உத்தியோகம் ரீதியாக நீங்கள் எடுக்கக்கூடிய முயற்சிகளில் மிகப்பெரிய அளவில் வெற்றிகள் கிடைக்கும் ஏனெனில் சூரியன் தன்னுடைய ஆதிக்கத்தை குடும்பம் உத்தியோகம் தொழில் அரசியல் மற்றும் விவசாயம் சார்ந்த அனைத்து விதமான பணிகளிலும் செலுத்தக்கூடிய ஒரு கிரகமாக கருதப்படுகிறார் அவர் பலம் பெறக்கூடிய இந்த காலகட்டம் என்பது அதிகார தோரணையில் அனைத்து விதமான பணிகளையும் செம்மையாக செய்வதற்கான யோகங்கள் நிறைந்த ஒரு காலகட்டமாக கண்டிப்பாக அமைகிறது என்பதை தெளிவாகவும் துல்லியமாகவும் முதன்மை கிரகமான சூரியன் உறுதி செய்கிறார் சூரியன் பல்வேறு விதமான யோகங்களை உங்களுடைய வாழ்வில் முன்னேற்றங்கள் நிறைந்தவைகளாக மாறுவதற்கான வாய்ப்புகளையும் யோகங்களையும் சந்தர்ப்பங்களையும் உருவாக்கி கொடுக்கிறார் பொதுவாக இயற்கையிலேயே ஒரு பாவ கிரகமாக இருந்தாலும் கூட சூரியன் சாதகமாக இருந்தால் மட்டும்தான் ஆட்சி அதிகாரம் உள்பட அனைத்து விதமான பணிகளிலும் உங்களுடைய ஆளுமையை செலுத்துவதற்கான வாய்ப்புகளும் யோகங்களும் கிடைக்கிறது சூரியன் நீச்சம் பெற்றிருந்தாலோ அல்லது வலுவிழந்து இருந்தாலோ அதுபோன்ற அமைப்பு எந்த விஷயத்திலும் கிடைக்காது குடும்பமாக இருந்தாலும் தொழில் அரசியல் என எதுவாக இருந்தாலும் உங்களுடைய கருத்துக்கள் பரிசீலிக்கப்பட்டு ஏற்றுக்கொள்ளப்பட்டு அதை செயல்படுத்தப்பட வேண்டுமென்றால் சூரியன் மிக வலுவாக இருந்தால் மட்டும்தான் அது சாத்தியம் அப்படிப்பட்ட அமைப்பிற்கு சனியை விட்டு சூரியன் விலகுகிறார் சூரியனின் நீச்சவீடாக துலாம் ராசியும் உச்சவீடாக மேஷம் ராசியும் கருதப்படுகிறது ஏப்ரல் மாதம் பதினான்காம் தேதியிலிருந்து மிகவும் வலுவாக சூரியன் மேஷம் ராசியில் உச்சம் பெற்று சஞ்சரிக்கப் போகிறார் தற்போதைக்கு வலுப்பெறக்கூடிய சூரியன் சரியாக ஒரு மாதத்தில் உச்சம் பெறப்போகிறார் சூரியன் உச்சம் பெறும் காலகட்டம் என்பது ஒரு அற்புதமான அருமையான காலகட்டமாக கருதப்படுகிறது தொட்ட காரியங்கள் அனைத்திலும் வெற்றிகள் கிடைப்பதற்கான யோகங்களும் தமிழ் புத்தாண்டு பிறக்கக்கூடிய ஒரு காலகட்டமாகவும் கருதப்படுகிறது சூரியனுடைய இந்தப் பயிற்சி மட்டுமில்லாமல் அடுத்தடுத்து நிகழக்கூடிய பயிற்சிகளானது பல சிரமங்களை சிக்கல்களைப் பிரச்சினைகளை விளக்கி பல அதிர்ஷ்ட முன்னேற்றம் உங்களுடைய வாழ்க்கையில் காலத்தை ஏற்படுத்தக்கூடிய வகையில் யோகங்களையும் கண்டிப்பாக முதன்மை கிரகமாக இருக்கக்கூடிய சூரியன் ஏற்படுத்திக் கொடுக்கிறார் என்பதில் சந்தேகமில்லை மிக வலுவான அமைப்பில் சூரியன் சஞ்சரிப்பதால் பல சிரமங்கள் விலகும் இந்த மாதிரியாக சூரியனுடைய அமைப்பு மிகவும் வலிமையாக வலுப்பெறக்கூடிய இந்த காலகட்டத்தில் மற்ற விஷயங்கள் எப்படி அமைகின்றது என்று பார்ப்போம் விருச்சிகம் ராசிக்காரர்களாகிய உங்களை பொறுத்த மட்டில் கர்மாதிபதியாக சூரியன் செயல்படுகிறார் ராசிக்கு பத்தாம் இடத்தின் அதிபதியாகவும் ஜீவனாதிபதியாகவும் இருக்கக்கூடிய சூரியன் ராசிக்கு ஐந்தாம் இடமான பஞ்சமபூர்வ புண்ணியஸ்தானத்திற்குள் மிகவும் வலுவாக நுழைந்திருக்கிறார் ராசிக்கு ஐந்தாம் இடத்தில் ராகுவுடன் இணைந்து சஞ்சரிப்பது மட்டுமில்லாமல் புதனுடனும் இணைந்து சஞ்சரிக்கிறார் எனவே சூரிய புதனாதிபத்தியோகம் மிகவும் அபரிவிதமாக கிடைக்கக்கூடிய மிகச்சிறந்த காலகட்டமாக கருதப்படுகிறது என்பது மட்டுமில்லாமல் முதன்மை கிரகமான சூரியன் தன்னுடைய சப்தம பார்வையால் ஏழாம் பார்வையால் உங்களுடைய ராசிக்கு பதினொன்றாம் இடமான லாபஸ்தானத்தை மிகவும் வலுவாக பார்வையிடுகிறார் இந்த மாதிரியான சூரியனின் சுப பார்வையால் விருச்சகம் ராசிக்காரர்களாகிய உங்களுக்கு பல்வேறு வகையிலான லாபங்களும் பொருளாதார ரீதியான முன்னேற்றங்களும் நிறைந்து கிடைக்கக்கூடிய மிகச்சிறந்த அற்புதமான அருமையான காலகட்டமாக அமைகிறது குடும்பத்தில் பல்வேறு வகையான சுப நிகழ்வுகள் மகிழ்ச்சிகரமாக நடைபெறுவதற்கான யோகங்கள் உண்டு இந்த காலகட்டத்தில் உடல் ஆரோக்கிய தொல்லைகள் போன்ற பல பிரச்சினைகள் சிக்கல்கள் சிறப்பாக விளகுகிறது நீங்கள் எதிர்பார்த்தபடியே பூர்வீக சொத்துகள் நீதிமன்ற வழக்குகள் போன்றவற்றில் நல்ல ஒரு சாதகமான போக்கு தென்படுவதற்கான வாய்ப்புகளும் யோகங்களும் உண்டு என்பதை சூரியன் தெளிவாகவும் துல்லியமாகவும் உறுதி செய்கிறார் உணர்ச்சிவசப்படாமல் அனைத்தையும் சிறப்பாக கையாளக்கூடிய யோகங்களை கண்டிப்பாக விருச்சிகம் ராசிக்காரர்களாகிய உங்களுக்கு சூரியன் ஏற்படுத்திக் கொடுக்கிறார் உத்தியோகம் ரீதியாக அதிகாரமும் ஆளுமையும் மிக்க பொறுப்புகள் உங்களை தேடிவரக்கூடிய இனிமையான காலகட்டமாக இந்த சூரிய பயிற்சி காலகட்டம் கருதப்படுகிறது மதிப்பும் மரியாதையும் உத்தியோகம் சார்ந்த பணிகளில் நிறைந்து கிடைப்பதற்கான யோகங்கள் கண்டிப்பாக உண்டு தொழில்துறை வியாபாரத்துறை சார்ந்த பணிகளில் மிகச்சிறப்பான வளர்ச்சிகளும் முன்னேற்றங்களும் லாபங்களும் அபரிவிதமாக ஏற்படுத்திக் கொடுக்கிறார் சூரியன் ஏனெனில் மத்திய மாநில அரசின் சலுகைகள் மிகவும் அபரிவிதமாக நிறைந்து கிடைக்கக்கூடிய அற்புதமான அருமையான மிகச்சிறந்த காலகட்டமாக இந்த காலகட்டம் கருதப்படுகிறது புதிய ஒப்பந்தங்கள் மேற்கொள்ளக்கூடிய ஒரு இனிமையான காலகட்டமாக அமைவதற்கான வாய்ப்புகளும் யோகங்களும் சாத்தியக்கூறுகளும் நிறைந்து சூரியன் ஏற்படுத்திக் கொடுக்கிறார் நிதி நிறுவனங்களின் ஒத்துழைப்பும் சாதகமாக அமையக்கூடிய ஒரு காலகட்டமாக கருதப்படுகிறது கலைத்துறையில் உங்களுடைய முழு திறமைகளையும் வெளிக்கொண்டு வரக்கூடிய யோகங்களும் உண்டு அரசியல் சார்ந்த பணிகளில் மறைமுக தொல்லைகள் பெருமளவில் குறையும் தேர்தல் வெற்றிக்காக மேற்கொள்ளக்கூடிய யூகங்கள் யுக்திகள் முயற்சிகள் மிகப்பெரிய அளவில் வெற்றிகள் நிறைந்தவைகளாகவும் மனதிற்கு மகிழ்ச்சிகளை அள்ளி கொடுக்கக்கூடிய வகையிலும் அமைகிறது என்பது மட்டுமில்லாமல் மக்கள் மத்தியில் செல்வாக்கு உயரக்கூடிய ஒரு காலகட்டமாகவும் அமைகிறது மாணவ மாணவிகளின் கல்வியில் நல்ல முன்னேற்றங்கள் உண்டு விவசாயம் சார்ந்த பணிகளில் விளைச்சல்களும் வருமானங்களும் அமோகமாக உயரக்கூடிய மிகச்சிறந்த காலகட்டமாகக் கருதப்படுகிறது திட்டமிட்டதை விட பெரிய வளர்ச்சிகள் உண்டு பெண்களைப் பொறுத்தமட்டில் குடும்பத்திலும் வெளிவட்டாரத்திலும் உங்களுடைய சொல்லிற்கு மதிப்பு அதிகரிக்கும் உங்களுக்கு ஆளுமை நிறைந்து கிடைப்பதற்கான யோகங்கள் உண்டு எனவே குடும்பத்திலும் தொழில் மற்றும் உத்தியோகம் சார்ந்த பணிகளிலும் சிறப்பான வளர்ச்சிகளை பெண்கள் எதிர்பார்க்கலாம் மேலும் இந்த காலகட்டத்தை சாதகமாக மாற்றிக்கொள்ள தினமும் காலையிலெழுந்து சூரியன் உதிக்கும்போது சூரியனை வழிபாடு செய்யுங்கள் நல்ல பலன்கள் உங்களுடைய வாழ்க்கையில் நிறைந்து கிடைக்கும் என்பதில் சந்தேகமில்லை தயவுசெய்து நமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள் பெல்பட்டனை அழுத்தி அதில் வருகின்ற ஆள் என்ற ஆப்ஷனை தேர்வு செய்யுங்கள் வீடியோவை பார்த்தவுடன் லைக் ஷேர் கமெண்ட் செய்யுங்கள் மேலும் நமது சேனலுக்குள் சென்று அதிலிருக்கக்கூடிய பல்வேறு விதமான ஜோதிட வீடியோக்களையும் ஒரு எட்டு பார்த்து பலனடையுங்கள்